அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
ரெண்டாயிரத்தி ஐந்தாவது.
Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் காரியமெல்லாம் அன்போடு ஜெபத்தோடு செய்யப்பட கடவட்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், விவசாயிகளுக்காக. விவசாயிகள் எதை விதைத்திருக்கிறார்களோ அது நூறு மடங்கு பலன் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். விவசாயிகளுடைய கடன் பிரச்சனை மாறுவதற்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல விதைப்பதும் அறுப்பதை பற்றி பார்க்கிறோம். ஒரு விவசாயி ஒரு இடத்துல விதைக்கிறார் அப்படின்னா அவர் கண்ணீரோடு தான் விதைப்பார். அந்த விதைக்கு மேல தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீர் அந்த விதையை வளர விடும். அது போல ஒவ்வொரு காரியத்திலும் அந்த விவசாயி என்னன்னா, அவர் விதைக்கும் போது அந்த விதை பலன் கொடுத்து விட்டால் அவர் சந்தோஷமா இருப்பார். ஆனா பலன் கொடுக்காவிட்டால் ரொம்ப வருத்தத்தோடு இருப்பார். அதை விதைக்கிற காலத்துல பாருங்க, அவர் கண்ணீரோடு பிரயாசத்தோடு தான் விதைப்பார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்கள்ல சில காரியத்துல கண்ணீரோடு காணப்படுவோம். ஒரு காரியத்தை செய்யும் போது கண்ணீரோடு செய்வோம், பல பிரயாசப்பட்டு செய்வோம். ஆனால் அதுல கர்த்தர் நூறு மடங்கு பலனை கொடுப்பார். இந்த சரித்திர பின்னணியை பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தலைமைத்துவத்துக்கு கீழாக அவர்கள் சொந்த தேசத்துக்கு வருகிறார்கள். கோரேசுடைய காலத்துல அவர்கள் சொந்த தேசத்துக்கு வரும்போது பலர் பாபிலோன் தேசத்திலே அடிமைப்பட்டு விட்டார்கள். அந்த அடிமைப்பட்ட ஜனங்களுக்காக விடுதலை பெற்று வந்த ஜனங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் அங்கே இருந்து விட்டார்கள், இவர்கள் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபிக்கிறார்கள். அதாவது அங்க அடிமைத்தனம், அங்க மிகவும் கஷ்டம், உபத்திரவம் பாபிலோன்ல காணப்பட்டது. இதே போலதான் ஒரு காலத்துல நம்மளும் இந்த உலகத்தின் காரியத்துல அடிமைப்பட்டிருந்தோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தில் வந்ததுனால, ஆத்தும ரட்சிமை பெற்றதுனால இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறோம்.
எந்த ஒரு காரியத்தை யாரு செய்தாலும் சரி, அது கண்ணீர் இல்லாம செய்ய முடியாது. விதை என்பது தேவனுடைய வசனத்துக்கு ஒப்பனையா இருக்கிறது. விதை என்பது ஜெபத்துக்கு அடையாளமா இருக்கிறது. விதை என்பது சுவிசேஷத்துக்கு அடையாளமா இருக்கிறது. அந்த மழை பெய்தால்தான் அந்த விதை வளரும். அதே போல நம்ம செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் நம்முடைய கண்ணீரின் ஜெபம் இருக்குமானால் நிச்சயமாய் அதற்கு பலன் உண்டு. ஆகவேதான் பரிசுத்தவான்கள் கண்ணீரோடு ஊழியம் செய்ததுனாலதான் கர்த்தர் அவர்கள் மூலமாய் அநேக மக்களை ரட்சித்து அவர் வேறு பிரித்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட கண்ணீரோடு செய்கின்ற ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்த்தர் பலனை வைத்திருக்கிறார். சோர்ந்து போயிடாதீங்க. சில நேரங்கள்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கிறத, இவ்வளவு கண்ணீர் இருக்கிறத, ஏன் வாழணும், அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜெபத்தை விட்டுறாதீங்க. நீங்க படுற பிரயாசத்தை நிறுத்திடாதீங்க. ஆண்டவருக்காக இதெல்லாம் மாறும் என்று சொல்லி இன்னும் ஆண்டவரை முன்வைத்து ஓடுவோம். கம்பீரமான அறுவடை உண்டு. எப்படி விவசாய மக்கள் அறுக்கும்போது கம்பீரமாய் அறுக்கிறார்களோ, சந்தோஷத்தோடு அறுக்கிறார்களோ, அதே போல நாம் யாருக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ, கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ, யாருக்காக சுவிசேஷம் சொல்லி கொண்டிருக்கிறோமோ, கர்த்தர் அவங்களை நிச்சயமாய் ரட்சித்து அவருடைய பாதத்துக்கு கர்த்தர் கொண்டு வருவார். எனவே கண்ணீரோடு விதைப்போம், கம்பீரமான அறுவடையை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்களும் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் நாங்கள் கண்ணீரோடு செயல்பட, கண்ணீரோடு ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய அன்பு எங்க மேல இன்னும் அதிக அதிகமாய் ஆண்டவரை ஊற்றப்படட்டு ஜெபிக்கிறேன். ஊழியத்தை செய்யும் போது கண்ணீரோடு செய்கின்ற ஊழியத்துல நூறு மடங்கு பலனை கொடுப்பீரா ஜெபிக்கிறேன். சோர்ந்து போய் இருக்கிறவர்கள், வேதனையோடு இருக்கிறவர்கள் எல்லா சூழலை கர்த்தர் மாற்றுவீரா ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறேன் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்களை வாளாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீரா ஜெபிக்கிறேன். தேவ கரம் இந்த நாள் முழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.